Ismail Uvaizur Rahman. இந்த இன்றைய நிகழ்ச்சியில் இலங்கையில் பெற்றுக் கொண்டிருக்கின்ற சில முக்கியமான விடயங்களை நாங்கள் தொகுத்து தருவதற்காக காத்திருக்கின்றோம். குறிப்பாக சற்று முன் வந்து கொண்டிருக்கக்கூடிய செய்தி, தலைநகரத்திலே இருக்கக்கூடிய ஒரு உல்லாச இதன் அடிப்படையிலே பார்க்கின்ற இடத்து கொழும்பு மாநகர சபையினுடைய பத்து தீயணைப்பு வாகனங்கள் கொழும்பில் ஏற்பட்டிருக்கின்ற அந்த தீயினை கட்டுக்குள் கொண்டு வருவதற்காக அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாகவும் அங்கிருந்து வரும் செய்திகள் கூறுகின்றன. எனவே அது சற்று முன்னர் கிடைக்கப்பட்ட செய்தி, சற்று முன்னர் என்று சொல்லப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்த பன்னிரெண்டாம் மாதம் ஐந்தாம் திகதி மாலை ஆறு மணி அளவிலே எமக்கு கிடைக்கப்பெற்ற செய்திகளாக காணப்படுகின்றது. இதே வேளையிலே குறிப்பாக இன்னும் சில விடயங்கள் இருக்கின்றன. இன்றைய தினத்திலே இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் மதுவரி அனுமதி பத்திரம் வழங்குவதில் ஒழுங்கான முறைமைகள் பின்பற்றப்பட வேண்டும் என்பதாக இலங்கை கலால் திணைக்களத்தினுடைய உயர் அதிகாரிகளோடு இடம்பெற்ற சந்திப்பில் தெரிவித்திருக்கின்றார். எனவே மதுவரி திணைக்களத்தினுடைய சிரேஷ்ட அதிகாரிகளுக்கும் ஜனாதிபதிக்கும் இடையில் இந்த முக்கியமான சந்திப்பு இடம்பெற்றிருக்கிறது. மது வரியினை வசூலிப்பதில் உள்ள சிரமங்கள் மற்றும் அதில் இடம்பெறக்கூடிய முறைகள் குறித்து இதன் போது கவனம் செலுத்தப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. வரி அறவீடு செய்வதில் தற்போதுள்ள சட்டத்திட்டங்களில் காணப்படும் குறைபாடுகள் தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டது. வரி அறவீட்டில் உள்ள பிரச்சினைகள் மற்றும் மதுவரி உத்தியோகத்தர்கள் ஆட்சேப முறையில் உள்ள குறைபாடுகள் தொடர்பிலும் ஜனாதிபதியினுடைய கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டிருப்பதாக அந்த செய்தி தெரிவிக்கிறது. நேற்று நேற்றைய முந்தைய தினம் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் கூட அதிகமாக பேசப்பட்டது இந்த பார் பேமிட்டுகளை விடுத்திருந்த செய்தி. அதற்கு பதிலளிக்கும் வகையிலே இந்த பார் பேமிட்டுகளை யாரெல்லாம் பெற்றிருக்கின்றார்கள் என்கின்ற தகவல்களை நேற்றைய தினம் பாராளுமன்றத்திலே பிமல் ரத்நாயக்க அவர்கள் வெளியிட்டிருந்தார்கள். அதன் அடிப்படையிலே ஒவ்வொரு மாகாணங்களுக்கும் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் எத்தனை பார்களுக்குரிய அனுமதி பத்திரங்கள் கொடுக்கப்பட்டிருந்தது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் தன்னுடைய கட்சிக்கு வாக்கு வங்கியை அதிகரித்துக் கொள்ள வேண்டும், தன்னுடைய கட்சிக்கு ஆதரவாளர்களை சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்திற்காக இவற்றை வழங்கி வைத்திருந்ததாக குற்றச்சாட்டப்பட்டிருக்கிறது. இலங்கையில் வெங்காயத்தினுடைய விலையானது சடுதியாக அதிகரித்திருக்கிறது. ஒரு கிலோ இந்திய வெங்காயத்தினுடைய விலை ஐநூறு ரூபாய் முதல் ஐநூற்று ஐம்பது ரூபாய் வரை அதிகரித்திருக்கிறது. தேங்காய் ஒன்றினுடைய விலை கூட நூற்று எண்பது ரூபாவிலிருந்து இருநூற்று முப்பது ரூபாய் வரை அதிகரித்திருப்பதாக நுகர்வோர்கள் விசனிக்கிறார்கள். பாகிஸ்தானுடைய பெரிய வெங்காயம் மற்றும் ஏனைய வெங்காயத்தினுடைய விலையானது கிலோ ஒன்றுக்கு நானூறு ரூபாய் முதல் நானூற்று ஐம்பது வரை உள்ளதாகவும் வெங்காயத்தின் விலை தொடர்ந்தும் அதிகரித்து வருவதாகவும் மக்கள் விசனித்துக் கொள்வதை பார்த்துக் கொள்ள முடிகின்றது. எனவே புறக்கோட்டையில் இருக்கக்கூடிய மொத்த விற்பனை சந்தையில் இந்திய வெங்காயம் கையிருப்பு தட்டுப்பாடு ஏற்பட்டிருப்பதன் காரணமாக ஒரு கிலோ வெங்காயத்தினுடைய விலையானது நானூறு ரூபாவாக உயர்ந்துள்ளதாகவும் வியாபாரிகள் கூறுகின்றார்கள். இதே வேளையிலே சத்தோசையில், அதாவது சிடபிள்யூ சி என்று அழைக்கப்படக்கூடிய இந்த சத்தோசையிலே கோஆபரேட்டிவ் ஹோல்சேல் மொத்த விற்பனை நிலையங்களிலே நாளை முதற்கொண்டு ஒவ்வொருவரும் ஐந்து கிலோ அரிசியினையும் அதே போல் மூன்று தேங்காய்களையும் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதாகவும் இன்னும் ஒரு செய்தி வெளியிடப்பட்டிருப்பதை பார்த்துக் கொள்ள முடிகின்றது. பாராளுமன்ற தேர்தலிலே ஒவ்வொரு வேட்பாளரும் செலவு செய்த தேர்தல் அறிக்கையை சமர்ப்பிப்பதற்குரிய கால அவகாசம் நாளையோடு நிறைவுறுகிறது. எனவே தேசிய பட்டியலில் உள்ளடக்கப்பட்டுள்ள வேட்பாளர்களின் ஐம்பத்தி ஏழு பேர் மாத்திரமே அந்த அறிக்கைகளை வழங்கியுள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணைக்குழுவினுடைய தலைவர் ரத்நாயக்க தெரிவித்திருக்கின்றார். எனவே தேசிய பட்டியலில் ஒவ்வொரு கட்சியும் தங்களுடைய பெயர்களை பிரகடித்திருப்பார்கள். அதன் அடிப்படையில் வந்து கொண்டிருக்கின்ற செய்திகளின் அடிப்படையில் பார்க்கின்ற இடத்து மீண்டும் அந்த தீயை கட்டுக்குள் கொண்டு வருவதிலே தீயணைப்பு படை வீரர்கள் வெற்றி பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. வெற்றி பெற்றிருக்கின்றார்கள் என்றால் அதை கட்டுக்குள் முற்றுமுழுதாக கொண்டு வந்திருக்கின்றார்கள். எனவே கொழும்பில் ஏற்பட்டிருக்கின்ற பாரிய தீ அனர்த்தமானது அந்த ஹோட்டலிலே கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்பது நல்ல ஒரு சிறப்பான செய்தி. இதே வேளையிலே இன்னும் சில செய்திகளை நாங்கள் இன்றைய தினத்திலே ஏற்பட்டதை தந்திருக்கின்ற தகவல்களாக உங்களுக்கு வழங்குவதற்காக காத்திருக்கின்றோம். குறிப்பாக இலங்கையிலே இன்றைய நாளில் பேசப்பட்ட இன்னும் ஒரு முக்கியமான செய்தியாக காணப்பட்டிருந்தது. அரசியல் பக்கச்சார்பின் அடிப்படையில் புதிய முதலீட்டு வாய்ப்புகள் வழங்கப்பட வேண்டும் என்பதாக ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார். அதாவது எந்த ஒரு கட்சிக்கும் இந்த பக்கச்சார்புகளை வழங்கி அவற்றின் ஊடாக இந்த முதலீட்டு வாய்ப்புகளை பின்தள்ளி புறந்தள்ளி போடாது உரிய தகவல்களின் அடிப்படையில் உரிய தகுதியானவர்களுக்கு வாய்ப்புகளை வழங்க வேண்டும் என்பதாக கூறியிருக்கிறார். இலகுவான விதமாக இவற்றை எவ்வாறு அடையலாம் என்கின்ற விடயம் பற்றியும் அவர் குறிப்பிட்ட முதலீட்டு துறையினுடைய அதிகாரிகளுடைய மேற்கொண்ட சந்திப்பில் தெரிவித்திருக்கின்றார். எனவே அது ஒரு முக்கியமான விடயமாக காணப்படுகின்றது. இவற்றுக்கு மேலாக இன்னும் சில செய்திகளையும் உங்களுக்கு தர வேண்டி காணப்படுகின்றது. குறிப்பாக இந்த இலங்கையிலே அண்மை காலமாக ஏற்பட்டு வரக்கூடிய பல்வேறுபட்ட மாற்றங்களுக்கு அப்பால் இந்தியாவிலே எமக்கு அண்டைய நாட்டினுடைய செய்திகளையும் நாங்கள் உங்களுக்கு தந்து கொண்டிருந்தோம். குறிப்பாக இந்தியாவிலே புஷ்பா டூ எனக்கூடிய பட சிறப்பு காட்சியானது திரையிடப்பட்டிருக்கின்றது. இந்தியாவிலே திரைப்படங்கள் திரையிடப்பட்டால் அவற்றை பார்வையிடுவதற்கு முண்டியடித்துக் கொண்டு மக்கள் செல்வது வழக்கம், சன நெரிசலில் சிக்கொள்வதும் வழக்கம், தள்ளுமுள்ளுப்படுவதும் வழக்கம். இந்த புஷ்பா டூ எனக்கூடிய இந்த சிறப்பு காட்சியை பார்ப்பதற்காக இயக்குனர் சுகுமார் மற்றும் நடிகர் அல்லு அர்ஜுன் கூட்டணியில் உருவாகியிருக்கும் புஷ்பா டூ என்ற இந்த படத்தில் ராஷ்மிகா மந்தனா மற்றும் பகத் பாசில் உட்பட பலர் நடித்திருக்கின்றார்கள். முதல் பாகம் ரசிகர்களிடையே வரவேற்பினை பெற்றதை அடுத்து இரண்டாம் பாகமும் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருந்தது. எனவே அவற்றை இந்த பார்த்து ரசிக்க வேண்டும் என்கின்ற ஆதங்கத்தில் அவாவில் ரசிகர்கள் முண்டியடித்திருக்கின்றார்கள். அதாவது தெலுங்கில் உருவான இந்த புஷ்பா டூ எனக்கூடிய திரைப்படம் ஃபேன் இந்தியா வெளியீடாக தமிழ் மற்றும் இந்தி, மலையாளம், கன்னடம் என ஆறு மொழிகளில் இன்று வெளியாகியது. இந்த நிலையில் புஷ்பா டூ என்ற பட வெளியீட்டு திரையரங்கில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி ஒரு பெண் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். ஹைதராபாத்தில் உள்ள சந்தியா திரையரங்குக்கு புஷ்பா டூ சிறப்பு காட்சியை பார்ப்பதற்காக சென்ற நேற்று நடிகர் அல்லு அர்ஜுன் வந்திருந்தார். இதில் ஏராளமான ரசிகர்கள் திரண்டதால் போலீசார் தடியடி கூட்டத்தை தடியடியை பிரயோகித்து கூட்டத்தை கலைத்திருந்தார்கள். அப்போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் கணவர் ஒருவரும் அவரோடு இணைந்ததாக இரு குழந்தைகளும் படம் பார்த்து வந்திருந்த ரேவதி என்ற பெண் மயங்கி விழுந்து உயிரிழந்திருக்கின்றார். எனவே குடும்ப சகிதமாக சென்றிருக்கின்ற போது ஒரு கணவரோடு இரண்டு குழந்தைகளும் மற்றும் படம் பார்க்க வந்திருந்த ரேவதி என்ற பெண் மயங்கி விழுந்து உயிரிழந்திருக்கின்றார். எனவே இந்த கூட்ட நெரிசலிலே மயக்கமடைந்த ரேவதியினுடைய மகன் சிகிச்சைக்காக மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் என்பது ஒரு துன்பியல் செய்தியாக காணப்படுகின்றது. திரைப்படம் என்பது ஒரு களிப்பாட்டத்துக்குரிய ஒரு நிகழ்ச்சி அல்லது ஒரு களிப்பாட்டம், அல்லது ஒரு களிப்பை பார்ப்பதற்காக, கண்டுகளிப்பதற்காக, பொழுதுபோக்குவதற்காக பலர் செல்வார்கள். சிலர் அதனுடைய சொல்லப்படுகின்ற விடயங்களை பார்த்து ரசிப்பதற்காக செல்வார்கள். எனவே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக சென்று கொண்டிருந்தாலும் கூட இது போன்ற சம்பவங்களை தவிர்த்து கொள்வது மிகவும் சிறப்பானதாக இருக்கும். அது வந்தவுடன் தான் சென்று பார்க்க வேண்டும் என்பதாக இல்லை. படங்கள் தொடர்ந்து மூடும். எனவே பார்த்து கொள்ளலாம். எனவே இவ்வாறு நெரிசலிலே சிக்குண்டு உயிரை மாய்த்துக் கொள்வது என்பது எக்காரணம் கொண்டும் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு விடயம் என்பதுதான் இந்த சந்தர்ப்பத்தில் சொல்லிக்கொள்ள வேண்டியிருக்கின்றது. மேற்கிந்திய தீவுகள் தொடரை மேற்கிந்திய தீவுகளை வீழ்த்தி பங்களாதேஷானது டெஸ்ட் தொடரை சமப்படுத்தி இருக்கிறது என்பது விளையாட்டு ரசிகர்களுக்கு ஒரு செய்தியாக காணப்படுகின்றது. இவற்றுக்கு மேலதிகமாக குறிப்பாக வளிமண்டலவியல் திணைக்களம் ஒரு தகவலை வெளியிட்டிருக்கின்றது. அந்த தகவலின் அடிப்படையிலே எதிர்வரக்கூடிய வாரத்திலே இலங்கையிலே வங்காள விரிகுடாவில் ஏற்படக்கூடிய அந்த தாளமுக்கத்துக்குரிய வாய்ப்புகள் நகர்ந்து பல்வேறுபட்ட பகுதிகளிலே சில இடங்களிலே காலநிலை மாற்றங்கள் ஏற்படும் என்பதாக கூறப்படுகிறது. எனவே அதை பற்றிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், அதை பற்றிய அவதானங்கள் தொடர்பாக வளிமண்டலவியல் திணைக்களம் கூறியிருக்கின்றது. எனவே இலங்கையைச் சேர்ந்தவர்கள் மாத்திரமல்ல, எமக்கு அண்டையில் இருக்கக்கூடிய இந்தியா மற்றும் ஏனைய நாடுகளை சேர்ந்தவர்களும் இந்த விடயத்திலே விழிப்பாக செயற்படுவார்கள் என்கின்ற நிலை காணப்படுகின்றது. காரணம் என்னவென்றால், இந்த காலநிலையை மையப்படுத்தி செய்திகளை சொல்லி அவற்றினூடாக மீனவர்களை மீன்பிடிக்க செல்லாமல் செல்ல வேண்டாம் என்றும், கடலுக்கு செல்ல வேண்டாம் என்றும், அதே போல் ஏனைய இந்த கடல் சார்ந்த தொழில்களுக்கு அப்பால் தூர தூரங்கள் தொலை தூரங்களுக்கு பயணிக்கக்கூடியவர்கள் கூட இந்த இடங்களுக்கெல்லாம் பயணிக்க வேண்டாம் என்கின்ற பல விழிப்புணர்வோடு கூடிய செய்திகளை கொடுத்திருந்தாலும் அவற்றை மீறி செல்லக்கூடிய சந்தர்ப்பத்தை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அவற்றின் காரணமாக பல்வேறுபட்ட பாதிப்புகள் ஏற்படுவதையும் இந்த சந்தர்ப்பத்தை சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கிறது. குறிப்பாக சொல்லப்போனால் நான் இதிலே ஒரு விடயத்தை கூறி நிற்க வேண்டியிருக்கிறது. அதாவது கல்லூரி மாணவர்கள் சிலர் கொழும்பிலே இருந்தும் மற்றும் ஏனைய இடங்களிலே இருந்தும் ஹந்தானைக்கு சென்றிருக்கின்றார்கள் பார்வையிடுவதற்காக. ஒரு மாணவர் அதிலே திடீரென்று அவர் சறுக்கி விழுந்ததாக கூறப்படுகிறது. அதற்கு பிறகு என்ன நடந்திருக்கின்றது என்றால், இந்த ஏனைய மாணவர்கள் இது தொடர்பான தகவல்களை வழங்கியதன் அடிப்படையிலே அந்த இடத்துக்கு போலீசார் விரைந்து மற்ற மாணவர்களை காப்பாற்றி படர்ந்த பனிக்கு மத்தியிலும் ஒரு இருள் சூழ்ந்த ஒரு காலநிலைக்கு மத்தியிலும் காப்பாற்றி வந்து சேர்ந்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த காலப்பகுதி பல்கலைக்கழகத்துக்காக மாணவர்கள் தெரிவு செய்யப்பட்டு வெட்டுப்புள்ளிகளுக்கு பிறகு ஃபோம்களை நிரப்பிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலப்பகுதியிலே உயர்தர பரீட்சையினை எழுதக்கூடிய மாணவர்கள் தவிர ஏனைய மாணவர்கள் பலரும் எங்கே செல்கின்றார்கள் என்றால் தங்களுடைய விடுமுறைகளை கழிப்பதற்காக குடும்ப உறவுகளோடு செல்வார்கள் அல்லது ஏனையவர்களோடு செல்வார்கள். அவ்வாறு செல்லக்கூடிய சந்தர்ப்பத்திலே மிகவும் அவதானமாக இருக்க வேண்டிய தேவைப்பாடு காணப்படுகிறது. அவ்வாறு இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே மிகவும் விழிப்பாக செயற்பட வேண்டும் என்பதுதான் எனது நோக்கமாக காணப்படுகின்றது. ஏனெனில் இந்த இவ்வாறு செல்லக்கூடிய சந்தர்ப்பத்திலே முற்காப்பு நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ள வேண்டிய தேவைப்பாடு காணப்படுகிறது. குறிப்பாக அந்த பிரதேசத்தில் உள்ள காலநிலை மற்றும் சீதோசன நிலைமை போன்றவற்றையும் சீர்தூக்கி பார்த்து ஏனைய அறிந்தவர்களிடமும் இது பற்றி கேட்டு வாகனங்களில் செல்லக்கூடிய சந்தர்ப்பத்திலே குறிப்பிட்ட வாகனத்தினுடைய சாரதி செல்லக்கூடிய வாகனம் போன்றவை எத்தகைய தன்மைகள் இருக்கின்றது என்பதை பார்த்து செல்லக்கூடிய சந்தர்ப்பத்தில் இது போன்ற விபத்துக்களையும் அனர்த்தங்களையும் தவிர்க்கலாம் என்பது எமது கோரிக்கை. இதுவரைக்கும் Ceylon twenty ஃபோரினை யூடியூப் மூலமாக சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளலாம். உங்களுக்கு வாய்ப்புகள் கிட்டியிருக்கின்றன. மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். காத்திரமான பின்னூட்டங்களை அளித்தாருங்கள். மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். அதுவரை அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்து இரவு வந்தனங்களை கூறி இப்போதைக்கு விடைபெறுகின்றேன். Ismail Uvaizur Rahman. Good night to everyone. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இனிய தமிழ் வணக்கம். நன்றி.